கட்சிகளே இருக்கக்கூடாது என்கிற எண்ணத்தோட பழங்குடியினத்தை சார்ந்த ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேம்சந்த் சோரனை கைது செஞ்சு சிறையில் அடைச்சார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் சிறையில் அடைச்சிருக்கார். தேர்தல் என்பது சமமான களமாக இருந்தா படுதோல்வி நிச்சயம்னு உணர்ந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற எதிர்க்கட்சிகளின் வங்கி கணக்குகளை முடக்கிற தீய செயல்ல ஈடுபட்டார். மக்களை பற்றி சிந்திக்காம கார்பரேட்டுகளாக மட்டுமே முன்னேற வேண்டும் என்று சிந்திச்சு திட்டங்களை தீட்டுனதுனால விலைவாசி உயர்ந்து அத்தியாவசிய பொருட்களோட விலை விண்ணை முட்டுற அளவுக்கு இன்றைக்கு உயர்ந்து நிற்குது. ஆண்டுக்கு ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்து ஆட்சி அமைத்த Modi அவர்கள் இந்த பத்தாண்டுல இருபது கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தாரா? இல்லை. இந்த கேள்வியை கேட்டா இளைஞர்களை பகோடா சுட சொன்னவர் தான் Modi. இப்போ நடுநிலை வாக்காளர்களும் பாஜகவோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு வெறுக்க தொடங்கிட்டாங்க. தேர்தல் பத்திர ஊழல் Modi யோட கிளீன் இமேஜ் என்ற முகமுடிய கிழிச்சு எறிஞ்சு Modi யோட ஊழல் முகத்தை பட்டவர்த்தனமா வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. உடனே Modi என்ன பண்றார்? தன்னோட இமேஜை காப்பாத்திக்க தேர்தல் பத்திரம் வந்த பிறகுதான் யார் யாருக்கு நிதி கொடுக்கிறாங்க என்பது வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சதுன்னு வடை சுட ஆரம்பிச்சாரு. மாண்புமிகு பிரதமர் Modi அவர்களை உச்ச நீதிமன்றம் முதல்ல லிஸ்ட் கேட்டப்போவே ஏன் தரல? தேர்தலை சந்திக்க எல்லா கட்சிகளும் தான் நிதி வாங்குறாங்க. இங்க நிதியை வாங்கினது பிரச்சனை கிடையாது. அதை எப்படி வாங்கினீங்க? இடி, ஐடி, சிபிஐன்னு உங்க கூட்டணி மாதிரி செயல்படுகிற அமைப்புகளை வச்சு தொழில் நிறுவனங்களுக்கு ரைடு போறது, அடுத்த சில நாட்கள்ல அந்த நிறுவனங்கள்ல இருந்து பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலமா நிதி வர்ற வாங்கிறது, பிறகு அந்த நிறுவனங்கள் மேல் நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்கிறதுன்னு ஒரு மறைமுக சங்கிலி தொடர்பு இருக்க, அதுதான் பிரச்சனைக்குரியது. முன்னணி ஊடகங்கள் இதை பத்தி பேச மறுத்தாலும்